அனைவருக்கும் வணக்கம். நான் Kanaga designing tailor. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, வார் வந்து நம்ம இந்த வார் தான் யூஸ் பண்ணணுமா, இல்லாட்டினா ரேஷன் வேஷ்டியில் இருக்கிற கரை இருக்கும் இல்லைங்களா, அந்த கரையை வந்து யூஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இதுக்கு வந்து என்னென்னா, நீங்கள் ரேஷன் வேஷ்டியில் வந்துட்டு பண்ணாலும் சரி, இல்லைன்னா வந்துட்டு நாடா மாதிரி இருக்கும், அந்த நாடாவில் நீங்கள் யூஸ் பண்ணாலும் சரி, என்ன ஆகும்னா சீக்கிரமே வந்துட்டு அந்த கிரிப்னஸ் வந்து தாங்காது. இந்த கிரிப்னஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து தாங்காது, வார் தாங்குற மாதிரி தாங்காது. அதனால் பெஸ்ட்டாக நீங்கள் என்ன பண்ணிடுங்க, வாரே வந்து வாங்கி இதில் வந்து அந்த ஹூக் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த மெ அயனில் கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா, இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. அப்புறம் இன்னொன்று என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, எவ்வளோ லென்த்துன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நீங்கள் கடையில் கேட்டிங்கனாவே லென்த் இது பண்ணுவாங்க, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, கட் பண்ணி.